அன்புள்ள கன்னி ராசி அன்பர்களே, சனி பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மார்ச் 29ஆம் தேதி இரவு சனி பகவான் கும்பராசியை விட்டு மீன ராசிக்கு செல்கிறார். இதுவரை தங்களுக்கு சாதகமாக 6ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான் 7ஆம் இடமாகிய கலஸ்திரஸ்தானத்திற்கு கண்ட சனியாக செல்கிறார். அவருடைய 3, 5, 6ஆம் இடத்துக்கு அதிபதியான சனி 7ஆம் இடம் சென்று கண்ட சனியாக பலன் தரப்போகிறார். தனது மூன்றாம் பார்வையால் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். 7ஆம் பார்வையால் உங்கள் ராசியை கன்னி ராசியை பார்க்கிறார். 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்கிறார். 10ஆம் பார்வையாக கண்ட சனி என்றாலும் சனியின் பார்வைப்பட்ட சில இடங்கள் மாற்றத்தை தரும். அடுத்து நிதானமாக இருக்க வேண்டும். பேச்சில் நிதானம், செயலில் நிதானம், உத்தியோகத்தில் பொறுமை, சகிப்புத்தன்மை தேவை. முன் கோபம் அதிகரிக்கும். யோசிக்காமல் பேசிவிட்டு பின்பு வருத்தப்படுவீர்கள். தர்ம சங்கடமான சூழ்நிலை உண்டாகும். சிலர் கூட்டு குடும்பம் அல்லது கூட்டு தொழிலில் இருந்து பிரியலாம். வெகு சிலருக்கு பூர்வீக சொத்து கை நழுவி போகலாம். அனைவரிடமும் கனிவாக பழக வேண்டும். தொழிலில் தர்ம சங்கடமான நிலை உருவாகி பிறகுதான் மறையும். உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். மற்றவர்கள் வேலையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டியிருக்கும். கவனம் தேவை. பல தலைமுறையாக பித்ரு தாக்கத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் ஜாதகத்தை சரிபார்த்து தில ஹோமம் செய்ய ஏற்ற காலம். புனித நீராடல், புனித ஸ்தல யாத்திரை சென்று வரலாம். சிலருக்கு சொந்த கோவில் கட்டும் அமைப்பு உண்டாகும். சிலருக்கு புதிய எதிர்பாலினருடைய நட்புகள் உண்டாகலாம். 7ஆம் இடத்துக்கு சனி செல்வதால் குடும்ப உறவு முறைக்குள் மனக்கசப்புகள், சங்கடங்கள் வரலாம். கணவன் மனைவிக்குள் தேவையில்லாத விஷயங்களுக்கு அடிக்கடி அடிக்கடி சண்டை போட்டுக்கொண்டு இரவில் சாப்பிடாமல் படுத்துக் கொள்வார்கள். படுக்கையில் படுத்தால் உறக்கம் வராது. சாப்பாடு இருக்கும், சாப்பிட மனசு வராது. கணவர் சிறு சிறு குற்றங்களுக்கெல்லாம் குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்.
ஈகோ பிரச்சனை தலைதூக்கும். பண விவகாரங்களில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். சொத்து நிலங்களை வாங்கும் போது பத்திர பதவிகளில் மிகுந்த கவனம் தேவை. பங்காளிகளுக்குள் சொத்து பிரச்சனைகள் வரக்கூடும். அவசர முடிவுகள் எதையும் எடுக்க வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் கவனம் தேவை. யாருக்கும் கடன் தரப்படாது, ஜாமீனும் தரப்படாது. பெரிய மனிதர்களை பகைத்து கொள்ள வேண்டாம். ஆக கன்னி ராசியினர் கண்ட சனியினுடைய தாக்கம் குறைய, கஷ்டங்கள் குறைய, ஊனமுற்றோருக்கும் குஷ்டரோகிகளுக்கும் கண் பார்வை இல்லாதவர்களுக்கும் கேன்சர் பேஷண்ட்டுகளுக்கும் உதவி செய்யுங்கள். கம்பளி, போர்வை, ஆடை போன்றவற்றை இல்லாதவர்களுக்கு கொடுங்கள். அன்னதானம் செய்யுங்கள். வாழ்க்கையில் நலம் பெறுவீர். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.